நான் பேசிய மெய்குளிரும் தமிழே, என் நாவெல்லாம் தித்திக்கும் தமிழே, வான் பேசி கொட்டுகின்ற தமிழே, தென்றல் வாசம் அலைந்து வரும் தமிழே, அன்புக்கு வித்தூண்டும் தமிழே, தெய்வ அருளுக்கு வழிகாட்டும் தமிழே, துன்பமாம் வெயிலொழிக்கும் தமிழே, வாழ்வை சுவையாக்கும் தெய்வீக தமிழே, உன்னை நான் வணங்குகின்றேன். சீரோடும் சிறப்போடும் இந்த மாபெரும் கருத்தரங்கை நடத்தி கொண்டிருக்கும் பழுத்த தமிழ் புலமையும் அழுத்தமான உச்சரிப்பும் பெருங்கொடையாக கொண்ட பேராசிரியர் முனைவர் முருகைய ராஜபாண்டியன் அவர்களே, இந்த அமர்வுள்ள தலைவர் அவர்களே, கற்றோர் உலகு போற்றும் நற்றமிழ் சான்றோர் பெருமக்களே, உங்கள் அத்தனை பேரையும் வணங்கி மகிழ்வதில் பெருமையும் பெரும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன். ஓரிரு மணித்துளிக்குள் என்னுடைய கருத்தரங்கை முடித்துக் கொள்வோம் என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய கட்டுரையுடைய தலைப்பு தெய்வப்புலவர் திருவள்ளுவரும் இறைமகன் இயேசுபிரானும். திருக்குறள் உலக மக்களுக்கோர் அரும் பொருளாகும். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் முக்காலமும் மறைந்த பரம்பொருளாகும். மனிதகுலம் துன்பங்களும் தொல்லைகளும் நீங்கி இன்பமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வேண்டும் என்று எண்ணிய நிலையில் தெய்வ புலவரானார். வாமனன் அவதாரம் எடுத்த திருமால் மூன்றடிகளில் இந்த நில உலகையே அளந்தார். அறநெறி செம்மல், திருக்குறளை கொடையாக வழங்கிய வள்ளல், உலக மக்களின் உள்ளங்களை இரண்டு அடிகளில் அளந்தவர், உலக மக்களின் உள்ளங்களை கவர்ந்தவர். திருக்குறளை சுருக்கமாகவும் உருக்கமாகவும் கூறியதால் மக்களோடு நெருக்கமாகிவிட்டார். இறைவன் மனிதனுக்கு சொன்னது கீதை, மனிதன் இறைவனுக்கு சொன்னது திருவாசகம், மனிதன் மனிதனுக்கு சொன்னது திருக்குறள் என்பார் பேராசிரியர் மதுசா விமலானந்தம். திருக்குறள் கூறும் அறங்கள் நாடு, மொழி, இனம், காலம் கடந்தது என்பார் பேராசிரியர் கு. சுந்தரமூர்த்தி. அனைத்துக்கும் அடிப்படை மனம்தான். திருவள்ளுவர் மனத்திற்கு மிகுந்த முக்கியத்துவம் முதன்மையும் தருகின்றார் என்பார் பேராசிரியர் சாவே சுப்பிரமணியன். பல குறள்கள் சான்றோர் தம் பட்டறையில் கண்டறிந்த உண்மைகளாகும் என்பார் பேராசிரியர் பெ. சுயம்பு.
திருவள்ளுவரை தெய்வ புலமை திருவள்ளுவர் என்பார் உமாபதி சிவாச்சாரியார். பொய்யில் புலவன் என்பார் மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். திருக்குறள் அறநெறிகளின் புதையல் என்பார் டாக்டர் பி. சுந்தரராஜ். இத்தனைக்கும் மேலாக தமிழ் பேரறிஞர் சாமி சிதம்பரனார் கூறுவார், திருக்குறள் கூறும் அறங்கள் அனைத்தும் உலகத்தால் ஒப்புக்கொள்ளும் பொது நீதிகள் நிறைந்திருப்பதால் தான் திருக்குறள் உலக பொதுமறை என அழைக்கப்படுகிறது என்பார். தெய்வ புலவர் திருவள்ளுவரின் நோக்கமும் திருக்குறள் மக்களிடம் ஏற்படுத்திய தாக்கமும் நோக்கத்தக்கதாகும். திருக்குறளை படிக்க படிக்க, சுவைக்க சுவைக்க மனம் அமைதி பெறும், ஆறுதல் தரும், உள்ளம் உருகும், அன்பு பெருகும், முயற்சி திருவினையாக்கும், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் தக்கார் தகவிலார் என்ப அவரவர் எச்சத்தால் காணப்படும். மனத்துக்கண் மாசலனாதல் அனைத்தறம் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. பண்பும் பயனோடு அன்பும் அறனும் உடைத்தாயின் பண்பும் பயனும் அது. தத்தம் கருமமே கட்டளைக்கல் வானுலகின் தெய்வத்துள் வைக்கப்படும். எல்லா உயிரும் தொழும், எல்லா உயிரும் தொழும். கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். திருப்புகழை பாட பாட வாய் இனிக்கும். திருக்குறளை படிக்க படிக்க மெய் சிலிர்க்கும். புத்தெழுச்சியும் மகிழ்ச்சியும் துளிர்க்கும். அச்சகத்தின் தோற்றமும் சுவடுகளின் மாற்றமும் தமிழுக்கு ஏற்றம் தந்தது. பதிப்பு வரலாற்றில் திருக்குறளுக்கு முக்கிய இடம் தந்தது. ஏட்டுச்சுவடியில் இருந்து முதல் முறையாக அச்சிடப்பட்டது 1812இல் தான் என்பது திருக்குறள் பதிப்பு வரலாறு. சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் ஏறத்தாழ 100 ஆண்டுகளுக்கு முன்னால் தனித்தமிழ் தந்தை மறைமலை அடிகள் தலைமையில் 1935இல் இங்கு ஒரு ஆய்வு அரங்கம் நடைபெற்றது என்பது ஆய்வு வரலாறு. மொழிபெயர்ப்புகள். திருக்குறள் 1803இல் ஜெர்மன் மொழியில் வெளியாகியுள்ளது. மேலே கீழே நாடுகளில் ஏறத்தாழ 80க்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. போதனை. தெய்வப்புலவர் திருவள்ளுவரும் இறைமகன் இயேசுபிரானும் அருளியவை போதனை. இன்று நடைபெறுவதோ உலக சாதனை. இருவருமே அன்பு, பொறுமை, ஒழுக்கம், கருணை, பரிசுத்தம் போன்ற வாழ்வியல் அறநெறிகளை போதிக்கின்றனர் என்பது உண்மை. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் உன் அயலானிடத்திலும் அன்பு கூறுவாயாக. உங்கள் சத்துருக்களிடம் அன்பு கூறுங்கள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, என்னிடத்தில் வாருங்கள், நான் இளைப்பாறுதல் தருவேன். என்னை அறிந்து கொண்டீர்களானால் என் பிதாவையும் அறிந்திருப்பீர்கள். ஒப்பாய் இந்த நிலையில் தெய்வ தெய்வப்புலவர் திருவள்ளுவர் உலக மக்களின் நலன் நாடியவர், மனிதகுல மேம்பாட்டிற்காக பாடியவர். தெய்வ புலவர் திருவள்ளுவர் உலக சிந்தனையாளர்களின் உள்ளத்தில் தடம் பதித்தவர், உலக மக்களின் உள்ளங்களில் இடம் பிடித்தவர். தெய்வ புலவர் திருவள்ளுவர் கருத்துக்கள் அத்தனையும் விலை உயர்ந்த முத்துக்கள், உலக மக்களின் சொத்துக்கள், மனித குலத்தை மேம்படுத்தும் வித்துக்கள். இறைமகன் இயேசுபிரான் மண்ணுயிர் காக்க இன்னுயிர் ஈந்தவர். உலக மக்களின் உள்ளங்களில் அன்றும் இன்றும் என்றும் வாழ்ந்து வருபவர். போப் முதலாம் பிரான்சிஸ் கூறுவார், ஆறுகள் அலைகளின் நீரை அருந்துவதில்லை, ஆறுகள் அலைகளின் நீரை அருந்துவதில்லை, மரங்கள் அவைகளின் பழங்களை உண்பதில்லை, சூரியன் தனக்காக ஒளி கொடுக்கவில்லை, பூக்களும் அவைகளுக்காக மணம் பரப்புவதில்லை. நாம் எல்லோரும் ஒருவருக்கொருவர் உதவுவதற்காக பிறந்திருக்கின்றோம், மற்றவர்களுக்காக வாழ்வதுதான் இயற்கையின் நீதி. அவர் ஆங்கிலத்தில் கூறுவார், "Life is good when you are happy, but much better when others are happy because of you" என்று போப் பிரான்சிஸ் சொல்வார். நிறைவாக திருக்குறள் தமிழர்களின் தமிழ் வேதமாகும். பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் கிறிஸ்தவர்களின் புனிதமான வேதமாகும். இரண்டுமே மனித குலத்தின் மேம்பாடு குறித்தும் பேசுகின்ற அறிவு பெட்டகங்களாகும். திருக்குறள் பொது நீதிகளால் செய்யப்பட்ட வாழ்வியல் சட்ட புத்தகமாகும். வேதாகமம் கடவுளையும் மனிதனையும் குறித்து பேசுகின்ற ஆன்மீக புத்தகமாகும். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் பெருந்தகையும் இறைமகன் இயேசு பிரானும் அருளியவை ஞான கருவூலங்களாகும். இருவருமே உலக மக்கள் உய்வதற்கு ஒளிகாட்டிய இறை மக்கள் ஆவர். இருவரும் வழங்கிய அருள் உரைகளை படிப்போர் அனைவரும் வாழ்க்கையில் மன அமைதியும் மகிழ்ச்சியும் அடைவர். தனிமனித வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெற்று வெற்றியடைவர். இறைமகன் இயேசுபிரான் மனிதராக பிறந்து மனித குலத்திற்காக உயிர் நீத்து தெய்வமாக காட்சியளிக்கின்றார். அரச குலத்தில் பிறந்த சித்தார்த்தர் மனிதகுல மேம்பாட்டிற்காக அறநெறிகளை மக்களிடையே பரவச் செய்து தெய்வமாக காட்சியளிக்கின்றார். இத்தனைக்கும் மேலாக வான்புகழ் கொண்ட வள்ளுவர் பெருந்தகை மனித நிலையை கடந்து உலக மக்களின் வாழ்வின் ஒளி விளக்காகவும் வழிகாட்டியாகவும் திகழ்ந்து வருகின்றார். தெய்வ புலவர் திருவள்ளுவர் அருளியவை குறட்பாக்கள் மட்டுமல்ல, அருட்பாக்கள். அப்பாக்கள் அனைத்தும் சிந்தனைகளின் செம்மாந்த விருந்து. அல்லல் படுவோர்க்கு ஆறுதல் அளிக்கும், அமைதி தரும், ஆனந்தம் தரும் அருமருந்து என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
இயேசுநாதரையும் வள்ளுவரையும் ஒப்பிட்டு கூறிய ஐயா லட்சுமணன் அவர்களுக்கு
மனமார்ந்த நன்றி.